ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from Dhoolkappu kitchen. இன்னைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் காம்போ சமையல். பீர்க்கங்காய் தொகையல், முள்ளங்கி கறி, கத்திரிக்காய் ஆந்திரா ஸ்டைல் காரக்குழம்பு. ஃபர்ஸ்ட் ஐட்டம் முள்ளங்கி கறி. முள்ளங்கி இரநூத்தி ஐம்பது கிராம்.
முள்ளங்கி மேலே அப்படியே லேசாக சுரண்டிட்டு இருக்கும். இந்த கருப்பெல்லாம் போயிட்டோம். நல்ல வெள்ளை வெள்ளையாக நானும் இதில் கெமிக்கல்ஸ் கெமிக்கல்ஸ் இருந்தாலும் போயிடும். இது பாருங்கள், இதில் இருக்கிற கருப்பு இல்லாமல் போயிடுது பாருங்கள்.
சூப்பராக எடுத்து பாருங்க முள்ளங்கி.
இங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கருப்பாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் சுரண்டிக்கிறேன்.
அவ்வளோதான், போகிறோம்.
டான்.
டன்.
முள்ளங்கியை கத்தியால் ஸ்க்ரேப் பண்ணலாம் எவ்வளவு வெள்ளை வெள்ளையர்னு இருக்கு பாருங்க.
முள்ளங்கியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு கருகப்பிலை, இஞ்சி, கால் கப்பு தேங்காய். கால் கப்புங்கிறது நாலு டேபிள் ஸ்பூன். வெங்காயம் ஒன்று, பெருங்காயம் அரை டீஸ்பூன், மஞ்சப்பொடி கால் டீஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன்.
முள்ளங்கி கறி ஆரம்பம்.
எண்ணெய் ரீஃபைண்ட் ஆயில் ரெண்டு டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ரெண்டு ரெண்டு ஜீரகம், ரெட் சில்லி ஒன்று போட்டுக்கிறேன், கருகப்பிலை கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். நல்லா செவந்துட்டு வெங்காயத்தை போட்டுக்கிறேன். பச்சை வாசனை போகட்டும், லேசாக வதங்கட்டும். வெங்காயம் லேசாக வதங்கிட்டு முள்ளங்கியும் அதோட சேர்த்து வதக்கிக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷமாவது வதக்குங்கோ, அப்பதான் நல்லா வேகும் சீக்கிரம். உப்பு போட்டுக்கிறேன். ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். மஞ்சப்பொடி, பெருங்காயம் போட்டுக்கிறேன். இப்பவே தண்ணி விட்டுக்க பார்க்கறது பாருங்க, இது நிறைய தண்ணி விட்டுக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி வேக வச்சுக்கிறேன். கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு தெளிச்சு வேக வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, மீடியம்ல வச்சுக்கோங்க. மூடியை போட்டு டூ டு த்ரீ மினிட்ஸ் மூடி வைங்க. அது பாட்டுக்கு வேகட்டும். அதுக்குள்ளேயே இந்த மசாலாவை அரைச்சுன்னு வந்துடுறேன். பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை. தண்ணி ஊற்றாதீங்க, அப்படியே அரைச்சிடுவாங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. தண்ணியும் ஊற்றக்கூடாது, கொஞ்சம் உதிரி உதிரியாகவே இருக்கணும். த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்குறேன், வெந்துடுத்தான்னு பார்க்குறேன். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும்.
தண்ணி தெளித்து தட்டை போட்டு இன்னொரு டூ மினிட்ஸ் மூடி வைக்கிறோம். டூ மினிட்ஸ் ஆயிடுத்து.
ரெண்டு நிமிஷம். இப்போ வெந்திருக்கான்னு பார்க்குறேன். நல்லா வெந்துடுத்து. இப்போ இந்த அரைச்சதை போட்டுக்கிறேன். கொஞ்சம் இந்த ஈரம் இருக்கும், இதை நல்லா கலரி விட்டுட்டு ஒரு நிமிஷம் மூடி வைங்கோ. அதுக்கப்புறம் திறந்து பார்த்தாக்கா சூப்பராக பொல பொலான்னு ஆயிடும். இருங்கோ, மீடியம்ல வச்சிருக்கேன் கேஸை. ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒன் மினிட் ஆயிடுத்து. இப்போ திறந்து பார்க்குறேன்.
பொல பொலன்னு ஆயிடுச்சு பாரு. சூப்பர் கறி, முள்ளங்கி கறி ரெடி ஃப்ரம் dhoolkappu kitchen. மேலே கொத்தமல்லியை போடுறேன். Gas off. பீர்க்கங்காய் முந்நூறு கிராம். பீர்க்கங்காயை தோலியை சீவி எடுத்துன்னு வரேன். இந்த மாதிரி பீலரை வச்சுட்டு தோலியை சீவிக்கோங்க. தோலியோடையே பண்ணலாம். சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது.
தோலி உடம்புக்கு நல்லது, அதுக்கு மேலே இருக்கிற கெமிக்கல் ஸ்ப்ரே உடம்புக்கு நல்லது இல்லை. அதனால் எங்களோட ரெக்கமெண்டேஷன் தோலியை எடுத்துருங்க. ஹெல்த்தின்னு சொல்லிட்டு கெமிக்கல்ஸை சாப்பிட்டுன்னு இருக்கக்கூடாது.
பீர்க்கங்காய் என்னன்னா தோலியை சீவிட்டு அப்படியே பொடி பொடியாக நறுக்கின்னு இருக்கேன். இந்த விதையை எடுக்கலை, ஏன்னா விதை வந்து ரொம்ப ஹார்டாக இல்லை. விதை சமயத்தில் ஹார்டாக இருந்தால் எடுத்துருங்க. பீர்க்கங்காய் தொகையில் ஆரம்பம். Gas on. Refined oil ரெண்டு டீஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் பெருங்காயம், மிளகாய் வத்தல் ரெண்டு. கலர் வேணும்னா பேடிகை மிளகாய் யூஸ் பண்ணுவோம். நல்ல ப்ரௌன் கலர் ஆகட்டும். கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுத்து. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூனே தேங்காய் போட்டுக்கிறேன். புளி எடுத்துட்டு இருக்கேன். நெல்லிக்காய் சைஸ் போட்டுடுறேன். கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சூட்லேயே இந்த சூட்டுலேயே வறுத்துன்றேன். கொஞ்சம் தண்ணியில் நனைச்சி வச்சுட்டேன்னா புளி ஈஸியாக அரைப்படும். அதனால கொஞ்சம் தண்ணியில் நனைச்சி வச்சுட்டுருக்கேன். கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டுக்கிறேன், வாசனையாக இருக்கும். பீர்க்கங்காயை தனியாக வதக்கி எடுத்துட்டு வரேன். ரீஃபைண்ட் ஆயில் ஒரு டீஸ்பூன் விட்டுக்கிறேன். பீர்க்கங்காயை போட்டுக்கிறேன். டூ டு த்ரீ மினிட்ஸ் வதக்கிக்கோங்க. அப்போ தான் இது வந்து தண்ணி நல்லா விட்டுண்டு கொஞ்சம் சாஃப்டாக ஆயிக்கும். அப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். முக்கால் டீஸ்பூன் உப்பு. கொஞ்சம் சுருங்கும், தண்ணி விட்டுக்கும். இதில் நார் சத்து இருக்கு, பிளட்டை பியூரிஃபை பண்ணும்.
பாருங்க, மாய்ஸ்சர் இருக்கு, தண்ணி விட்டுக்க ஆரம்பிச்சிடுத்து, சுருங்கவும் ஆரம்பிச்சிடுத்து.
த்ரீ மினிட்ஸ் ஆயிடுத்து போகிறோம். கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இதோடய கொட்டின்றேன். இந்த தொகையில் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், அதனால தண்ணி ஊற்ற வேண்டாம். அஞ்சு நிமிஷம் ஆறிடுத்து. தண்ணியே ஊற்றக்கூடாது, அப்படியே கெட்டியாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. பீர்க்கங்காய் தொகையல் ரெடி ஃப்ரம் dhoolkappu kitchen. சூடான சாதத்தில் போட்டுன்னு சாப்பிட்லாம். இதை வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம்.
ரெண்டு ஐட்டம் ரெடி.
அடுத்தது ஆந்திரா ஸ்டைலில் கத்திரிக்காய் காரக்குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான சாமான்கள்: கத்திரிக்காய் கால் கிலோ,
முக்கால்வாசி காம்பை வெட்டிடுங்கோ, கொஞ்சோண்டு காம்பு இருக்கட்டும், அந்த பாவாடையும் இருக்கட்டும்.
நாலாக வகுந்துக்கோங்க. இந்த மாதிரி பொழந்துக்கோங்க. இதில் வந்து மசாலா உள்ளே வைக்கணும். ஃபுல்லாக வெட்டிடாதீங்க, பூச்சி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காயை நான் ஒரு கால் கிலோ எடுத்துட்டு இருக்கேன். உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு டீஸ்பூன், நிலக்கடலை ஒரு டீஸ்பூன், எள்ளு ஒரு டேபிள் ஸ்பூன், தேங்காய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், பட்டை கொஞ்சம், கிராம்பு ரெண்டு, வெந்தயம் கால் டீஸ்பூன், ஏலக்காய் ரெண்டு, ஜீரகம் அரை டீஸ்பூன், பேடிகை மிளகா ரெண்டு, நார்மல் மிளகா மூணு, முந்திரி பருப்பு கொஞ்சம், இஞ்சி கொஞ்சம், மஞ்சப்பொடி அரை டீஸ்பூன், பெருங்காயம் அரை டீஸ்பூன். ஆக்சுவலாக ஆந்திராவில் வந்து எள்ளு நிலக்கடலெல்லாம் மஸ்ட்டு. கத்திரிக்காய் காரக்குழம்பு ஆரம்பம். எண்ணெய் ரீஃபைண்ட் ஆயில் விட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நிலக்கடலை, மிளகா வத்தல் இதை கொஞ்சம் வறுத்துக்கிறேன். ரெண்டு கிராம்பு, வெந்தயம், ஏலக்காய், பட்டை, ஜீரகம், எள்ளு, முந்திரி பருப்பு, இஞ்சி நல்லா சவந்துட்டு அணைச்சிடுறேன் கேஸை. மஞ்சப்பொடி, உப்பு, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு அரைச்சின்னு வரேன். தேங்காயும் போட்டுக்கிறேன். இந்த ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறேன் அந்த சூட்டில். புதினா ஒரு பிடிச்சபடி போட்டுக்கிறேன். ஒரு பிடிச்சபடி கொத்தமல்லி போட்டுக்கிறேன். இதெல்லாம் மிக்சியில் பொடி பண்ணிட்டு வரேன். அஞ்சு நிமிஷம் ஆயிடுத்து, ஆறி எடுத்து மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டுண்டு நல்லா கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப கொர கொரன்னு வேண்டாம், ரொம்ப நைஸாகவும் வேண்டாம், மீடியமாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இதில் ஸ்டஃப் பண்ணுறேன்.
கத்திரிக்காயை பொழந்துட்டு அதுக்குள்ளே இதை ஸ்டஃப் பண்ணிக்கோங்க.
இந்த ரெண்டு பக்கத்தையும் பொழந்துட்டு இப்படி வைங்க.
ஆறு கத்திரிக்காய் ஸ்டஃப் பண்ணியாச்சு பாருங்கள், எல்லாத்துலேயும் ஸ்டஃபிங் இருக்குது.
கத்திரிக்காய் காரக்குழம்பு ஆந்திரா ஸ்டைல் ஆரம்பம். இப்போ கேஸ் ஆன். மூணு டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில்.
கத்திரிக்காயெல்லாம் ஜென்டிலாக கடாயில் போட்டுக்கோங்க. ஜென்டிலாக பரட்டி பரட்டி விடுங்க. ரொம்ப ரஃப்பாக பண்ணோன்னா அது பொழந்துன்றதெல்லாம் தனித்தனி பீஸ் ஆகிடும்.
திருப்பி திருப்பி விடுங்கோ, ஒரே பக்கமாக இருக்க வேண்டாம். இந்த மாதிரி மசாலா அரைச்சி பண்ணினேன்னாக்கா குழம்பு காலி ஆயிடும். சாதமே கொஞ்சம் கூட சாப்பிட்டுடுவோம். இதை வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புன்னு சொல்லலாம், கத்திரிக்காய் கார குழம்புன்னு சொல்லலாம். இது ஆந்திரா ஸ்டைலில் நான் பண்ணுறேன். த்ரீ மினிட்ஸ் நல்லா ரோல் பண்ணியாச்சு. பிளேட்டில் எடுத்துக்கிறேன். கத்திரிக்காயை மட்டும்தான் எடுத்துக்கிறேன், எண்ணெய் எடுக்கலை. பாதி வெந்திருக்கு, அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த எண்ணெய் கத்திரிக்காய்னாலே எண்ணெய் நிறையா ஆகும். கடுகு அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன், கடலப்பருப்பு அரை டீஸ்பூன், வெந்தய கால் டீஸ்பூன், ஜீரகம் கால் டீஸ்பூன், கருகப்பிலை, பச்சை மிளகாய் ரெண்டு. நல்லா செவந்துடுத்து வெங்காயத்தை போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் அஞ்சாறு எடுத்துட்டு இருக்கேன், பெரிய வெங்காயம் ஒன்று, மீடியம் சைஸ். நல்லா செவக்க வறுத்துக்கோங்க, பச்சை வாசனை போகட்டும். ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் புளியை எடுத்துட்டு இருக்கேன். நல்லா இந்த மாதிரி கரைச்சி வச்சுட்டு இருக்கேன். ஒன்றரை டம்ளர் வெங்காயம் நல்லா வதங்கிடுத்து. இப்போ தக்காளி போட்டுட்டு இருக்கேன். தக்காளியும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். தக்காளியை நீங்கள் அரைச்சி கூட போட்டுக்கலாம், இன்னும் நல்லா இருக்கும். இந்த மசாலாவையும் போட்டுக்கிறேன். மசாலாவும் நல்லா வதக்கின்ட்டேன். இந்த புளி தண்ணியை விட்டுக்கிறேன். மிக்சி அலம்பி ஒரு டம்ளர் ஊற்றின்னு இருக்கேன். உப்பு ஒரு டீஸ்பூன் போடுறேன். வெல்லம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். கலர் நல்லா வரும், சூப்பராக இருக்கும். இந்த கத்திரிக்காயை மொல்ல போடுங்கோ, ஜென்டலாக. காம்புலாம் உடையாமல் இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுடுங்கோ, அப்படியே இருக்கட்டும். கேஸ் மீடியம். மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுக்கிறேன்.
திருச்சி விடணும் கத்திரிக்காய்.
இப்போ மூடியை போட்டு இன்னொரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கிறேன்.
ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸாவது வேகட்டும். அப்போ தான் கத்திரிக்காய் நல்லா வெந்துக்கும். அதனால் ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்டாக பண்ணுங்க.
இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. முன்னாடி மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. மொத்தம் ஆறு நிமிஷம் ஆயிருக்கு. சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே கத்திரிக்காய் சாஃப்ட் ஆயிடுச்சு. கத்திரிக்காய் வந்துருச்சான்னு பார்க்குறேன். சூப்பராக சாஃப்டாக இருக்கு, நல்லா வந்துருச்சு. மசாலாவும் ஒட்டின்னு இருக்கு. போதும், கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஃப்ரம் dhoolkappu kitchen. கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கு, கலர் மாறி இருக்கு. இந்த காரக்குழம்பு சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்கும் செம காம்பினேஷன். இது ஆந்திரா ஸ்டைல். கொத்தமல்லியை தூவிக்கிறேன்.
கிரேவி அட்ஜஸ்ட்மெண்ட் உங்கள் சாய்ஸ். உப்பு காரம்லாம் டேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இன்னைக்கு எங்க ஆத்துல மெனு கத்திரிக்காய் ஆந்திரா ஸ்டைல்ல காரக்குழம்பு, முள்ளங்கி கறி, பீர்க்கங்காய் தொகையல், சாதம். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் காம்போ. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.